அவை போயிடும்.
புலிகள் பாராளுமன்றம்,
அதை மேக்கப்போட
தலைவர்களுடைய கூட்டம் நடக்கிற இடம்.
இன மக்களுக்கும் எல்லா நாகரிகம் சீனோட கொண்டு வந்த சொந்த முக்கியமா பார்த்தீங்கன்னா அரைக்காரவாசி மேக்கப்.
சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி கனகாம்பிகை குளத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து அந்த காலத்தில் வந்து இயக்கத்தினுடைய ஒரு பாராளுமன்ற ஒரு கட்டிட தொகுதியாக இருந்தது இந்த பகுதி. இப்போ வந்து இராணுவ முகாமாக இருக்குது கனகாம்பிகை குளத்துக்கு பக்கத்தில். அங்கே வந்து மாவட்ட பண்பாட்டு பெருவிழான்ற ஒரு நிகழ்வு வந்து தமிழர்களுடைய ஒரு கலாச்சாரம் வாய்ந்த ஒரு நிகழ்வு நட நடைபெற இருக்குது. அதை தான் நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்திருங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். டிக்டாக் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உள்ளுக்குள்ளே என்னென்ன நிகழ்வு நடக்க போகுது இது சம்மந்தமான முழுமையான ஒரு விளக்கத்தை நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். மாவட்ட பண்பாட்டு பெருவிழா தென்ன ஓலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட் வந்து போட்டுருக்காங்க.
இது என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் எல்லா இன மக்களுக்கும் எல்லா நாட்டிலும் எல்லா வாழுகிற சகல இன மக்களுக்கும் வந்து ஒரு பண்பாடு பழக்க வழக்கம் இருக்கும். இப்போ தமிழர்களுடைய பண்பாடு பழக்க வழக்கம் உலகம் எல்லாம் பிறந்தபடியே இப்போ நாங்கள் அதை ஞாபகப்படுத்தி எடுக்க வேண்டி கிடக்கு. மாவட்ட ரீதியாகவும் பேருந்து பிரதேச ரீதியாக செய்து பிறகு மாவட்ட ரீதியாக கொண்டு வந்து இந்த பண்பாட்டு பெருவிழா ஒன்றை வருஷாந்தம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பெருவிழாவில் பெரும்பாலும் அந்த அந்தந்த பிரதேசங்களுக்கான கலைஞர்கள் கௌரவிக்கப்படுகின்றன. ஒவ்வொருத்தரை தெரிவு செய்து ஒவ்வொரு வருஷமும் கௌரவிக்கணும். இப்போ இளைய கலைஞர்கள், இப்போ முதிய கலைஞர்கள் ரெண்டு ரெண்டு வகைக்குள்ளே கொடுக்கணும். அதை தவிர கலைகள் என்று சொல்லி கலைஞர்களுக்கான நேரம் ஒதுக்கு வந்து ஒதுக்கீடு வந்து இதில் மிக குறைவு. பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலத்தில் ஒரு கலை நிகழ்ச்சி இந்த மாதிரியான பண்பாட்டு பெருவிழா ரெண்டு நாள் மூன்று நாள் கொண்டாடப்பட்டது. அப்படி ஒரு நாள் கொண்டாடக்கூடிய ஒரு மாகாண மட்டத்தில் கொண்டாடினாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த மாகாணத்தை சேர்ந்த முழு தேர்தல் மாவட்டத்தில் இருந்தும் கலைஞர்கள் போய்விட மூத்த கலைஞர்கள். அந்த பண்டை காலத்துல கலைஞர்களாக போற்றி பயப்பட்டு அர்ஜுனன், தபசு, சத்யவான், சாவித்திரி இந்த அந்த நாகரிகம், டிவி, டெலிவிஷன் இது வராத காலத்துல கூத்து போட்டு நாட்டு மக்களை மகிழ்ச்சி கொண்டிருந்தாங்களே, அந்த நாடக கலைஞர்கள் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற கலைஞர்கள் தங்களோட கலைகளை கொண்டு வந்து அரங்கேற்றி பாரம்பரியம், எங்கட பாரம்பரியம் இது, பண்பாடு இதுன்னு சொல்லி காட்டுறதுக்கான ஒரு தளமா இருந்தது. அப்ப எங்களுக்கு ரெண்டு மூணு நாள் நிகழ்ச்சி நடக்கல, அதுக்கான ஒரு நாள் ஒதுக்கி செய்தவங்க. இப்ப நேரம் காணாது. ஒன்பது மணிக்கு துவங்குறா பத்து மணிக்கு தான் துவங்குறாங்க. பிரதம விருந்தினருடைய வருகைகள் பிந்தின உடனே நிகழ்ச்சி பிந்தும். அதுக்கு பிறகு எடுத்து போட்டு இவங்க வந்து கலைஞர்களை கொண்டு வந்த இந்த நர்சரி பிள்ளைகள், சின்ன பொம்பளை பிள்ளைகளை பழகிட்டு இப்ப அகில உலக ரீதியாக இப்ப நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிளாசிக்கல் டான்ஸ் வந்து வலுவிழந்து போயிட்டது. அதை மினக்கட்டு இவ்வளோ பெரிய பொருட்செலவில் பழக்கினாலும் கூட அவர்களுக்கு அரங்கேற்றதுக்கான இடங்கள் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன மேடைகள் தான் அதுகளுக்கு கிடைக்குது. அது உண்மையில ஒரு பரிதாப பரிதாபத்துக்குரிய நிலை. அது எங்களோட பாரம்பரிய கலையும் இல்லை, தமிழர்களுடைய பாரம்பரிய கலைன்றதும் அல்ல, அது இறக்குமதி சரக்கு தான். ஆனால் அந்த கலைகள் தான் இங்கே கூடுதலாக இப்போ இதில் இன்றைக்கு பாரம்பரிய நிகழ்ச்சிகள் கொஞ்சம் போச்சுது. இந்த முஸ்லீம் பிள்ளைகள் கொஞ்சம் செய்தது, மற்ற சின்ன பிள்ளைகள் இந்தியா அது அநேகமாக அந்த நாடகத்தினுடைய தன்மைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நவராத்திரிக்காக பழ பயிற்றப்பட்ட நிகழ்ச்சிகள் இங்கே வந்து இப்போ இன்றைக்கு அரங்கேறி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றதால மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கு ஒரு மகிழ்ச்சி, பார்வையாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி என்று இருக்கு, அது இருக்கு. ஆனால் கூடுதலாக இங்கே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அரங்கத்துல உரையாற்றுறவர்களோட தொகை கூடி போச்சு. அந்த கலைஞர்களுடைய நேரத்தை அவை எடுத்துக்கொள்ளுகிறோம். ஒரு நாலு கலைஞர்களுடைய கலையை முழுமையாக அரங்கேற்ற முடியாம அவைக்கு நேரம் கொடுக்க அந்த பண்பாட்டு பேரவையில ஒரு ஒரு ஆலோசனை குழுவில் நானும் இருக்கிறபடியே சொல்றேன். நேரம் ஒதுக்கல சொல்லணும், இருநூறு இருபது நிமிஷமா பார்ப்போம், பதினஞ்சு நிமிஷமா பார்ப்போம், அப்புறம் அதுக்கு மேலே என்ன கூடிப்போம் கூடிப்போம் கூடிப்போம். ஆனா பேச்சாளர்களுக்கு பேச்சாளர்களுக்கு வரையறுக்கிறது இல்லை. அவர்கள் பேசுறதையும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சபையில வந்து பேச்சு கேட்க வர க்ரௌடும் இல்லை.
உண்மை.
அநேகமா பாத்தீங்கன்னா அரைக்கரவாசி மேக்கப்போட இருக்கும். அந்த மேக்கப்போட இருக்கிற பிள்ளைங்க அப்பா, சித்தப்பா, மாமா, மச்சான், தங்கச்சி, அக்கா, மாமி இவைதான் அங்க கூடுதலான அந்த கிரௌண்டை காட்டி கொண்டிருக்கிற ஆக்களும். அவையிட நிகழ்ச்சி முடிய அவை வழிகிட்டு போயிருவினா அங்கட நிகழ்ச்சி முடிய அவை போயிருவிடும். அப்ப அந்த கலைஞர்களுக்கான உரிய இடம் வந்து இதுல கொடுக்கப்படுகிறது இல்லை. ஆனா எங்களுக்கு ஒரு பண்பாடு இருந்தது, இந்த பண்பாட்டை நாங்கள் பெருவிழாவா செய்கிறோம் என்று சொல்லி அவர்கள் செய்கிறத வந்து நாங்கள் தப்புன்னு சொல்லிடலாம், ஏதோ இந்த வகையிலாவது எங்களுக்கு ஒரு நாள் கிடைச்சிது என்று சொல்லி நாங்கள் அதை வரவேற்று பார்க்க வேண்டிய சூழலில் தான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய பாரம்பரிய கலைஞர்கள் இப்போ கோவலன் கூத்து அப்படின்னு அரங்கேற்றதுக்கான மும்மொழியை விட போய் இருக்கிற மாதிரி மற்ற இடங்கள்ல இல்லை, குறைவு. பார்த்தா சின்ன சின்ன காத்தான் கூத்து அது இது அரங்கேறும். விடிய விடிய கூத்து பார்த்த காலம் வந்து போர்க்காலத்தோட முடிஞ்சுது. இப்போ இனி விடிய விடிய போக்காத பார்க்குற கூத்தை குறுக்கி சின்னனாக்கி போட்டு போட்டாலும் கூட மக்கள் வந்து அதுல லைஃபா இருக்க மாட்டோம். என்னன்னா தொலைக்காட்சியை விட இந்த கைபேசிகள் கூடுதலான இடத்தை பிடிக்கும். நான் ஒரு நாள் முழுக்க திரை டிவி திரைக்கு முன்னாலே இருக்க டிவி ஓடிக்கொண்டிருக்க போன கிளற வேலை செய்வேன், நான் செய்வேன். இப்போ சின்ன பிள்ளைகளை குறை சொல்ல வேண்டாம், சின்ன பிள்ளைகளை நாங்கள் குறை சொல்ல வேண்டாம். நானே டிவி ஓடிக்கொண்டிருக்கும் போனை தான் பார்த்து கொண்டிருப்பேன். என்னட்டு சொன்னா அப்படி மாறிடுது எங்களுடைய சமுதாயம். அப்ப இந்த கலைஞர்களை இப்படி ஒரு நாளாவது நினைவுபடுத்தி அவர்களை வளர்த்தவர்களை, வளர்க்க துணிகிறவர்களை, வளர்க்க துடிச்சு கொண்டிருக்கிறவர்களுக்கான ஒரு நாளாக இதை உருவாக்கி நாங்கள் செய்ய வேணும், செய்யறோம் என்றதுதான் உண்மை. ஆனால் அங்கேயும் எங்கே எங்கே போனாலும் எங்களுக்கு அந்த இடரல் ஒன்று இருக்கு தானே, அந்த இடரலாக எங்களுக்கு இந்த க கலைஞர்களுக்கான போதிய இடத்தை இதில் வழங்க முடிய இல்லையா, அது ஒரு குறைபாடு தான்.
சரி, இதோட இந்த நிகழ்வுகளை வந்து நாங்கள் வந்து முடிச்சு கொண்டுட்டு இப்போ இந்த பாராளுமன்றம், இந்த கிளிநொச்சி இந்த பாராளுமன்றத்தினுடைய அந்த கட்டிட தொகுதியினுடைய அமைப்பு வந்து நாங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து புலிகளுடைய காலப்பகுதியில் இந்த பாராளுமன்ற கட்டிட தொகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு இடமாக திகழ்ந்திருக்குது. நிறைய நிகழ்ச்சிகளை வந்து நாங்கள் இதில் பதிவேற்றம் செய்ய முடியாமல் போயிட்டு நேரம் காரண காரணமாக நிறைய நிகழ்ச்சிகள் பதிவேற்றம் செய்யலாது. மற்றது நீ அரசியல் தலைவர்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளில் தமிழ் கவி அண்டி சொன்ன மாதிரி நீ தங்களுடைய அரசியல் சம்பந்தமாக தான் நிறைய பேச்சுகள் நடந்து கொண்டிருக்கும். அது எங்களுக்கு தேவையில்லாத வேலைகள். நாங்கள் அதே நேரத்தில் நிகழ்ச்சிகளையும் தொடர்ச்சியாக போட இல்லாத காரணம் கேட்டால் எங்களுக்கு வந்து யூடியூப் சேனலில் கொப்பிரைட் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அந்த பாடல்களையும் வந்து நாங்கள் நடன நிகழ்வுகளையும் வந்து இதில் ஒளிபரப்பு செய்யலாது. ஆனால் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ் பக்கத்தில் நான் அதை போடுறோம், நீங்கள் பாருங்கள். டிக்டாக்லேயும் வந்து போடுறோம், நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம். யூடியூப்பில் வந்து அதை நாங்கள் அப்லோட் பண்ணிடலாம், அது காப்பிரைட் பிரச்சனைகள் வரும். சரி, இப்போ இந்த பாராளுமன்ற இந்த கட்டிடத்தை நாங்கள் ஒருக்கா சுற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்கத்தினுடைய முக்கியமான தலைவர்கள் தளபதிகள் எல்லாம் வந்து சந்தித்து கூட்டம் கூடுகின்ற ஒரு இடமாக இந்த இடம் வந்து அவர்களுடைய காலத்தில் இருந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கட்டட தொகுதி தான் இது. இந்த கட்டடத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து நீங்கள் வந்து எந்த தளத்துலையும் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா உள்ளுக்கு போகிறதுக்கே அனுமதி கிடையாது. இன்றைக்கு இந்த கலாச்சார நிகழ்வு ஒன்று, பண்பாட்டு தமிழர் பண்பாட்டு நிகழ்வு நடைபெறுகிறதால கூடுதலாக மீடியா வந்து இன்றைக்கு வந்து அனுமதிச்சிருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் இப்போ நாங்கள் வந்து இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியே பாருங்கள், இங்கால தான் அந்த குளம் ஒன்று இருக்குது, தகரம் அடிச்சிருக்கு பாருங்க. அங்கால வந்து அந்த கனகாம்பிகை குளம் இருக்குது. கலாச்சார அந்த நிகழ்வோடு இன்றைய தினம் இந்த கட்டட தொகுதியை நாங்கள் ஒருக்கா சுற்றி பார்த்துடலாம். ஏன்னா இதுக்கு பிறகு நாங்கள் இதுக்குள்ளே வாரத்துக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது. இது வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பகுதி. தூணெல்லாம் வந்து பாருங்க வித்தியாசமாக இருக்குது. அதாவது வந்து அந்த பார்லிமெண்ட்டில் இருக்கிற அந்த தூண்கள் மாதிரி சின்ன சின்ன தூணாக இருக்குது. அது கொஞ்சம் பெரிய தூண்கள். அந்த வடிவத்தை நான் சொல்கிறேன், அந்த வடிவம் வந்து கிட்டத்தட்ட அந்த அமைப்பு ஒத்ததாகவே காணப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்தனால இந்த கட்டடத்தையும் நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது வந்து இது வந்து அவர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கட்டிட தொகுதியாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இருந்திருக்குது. அது வந்து தற்சமயம் வந்து இராணுவத்தினுடைய கைவசம் இருக்குது. அங்கே தான் இந்த நிகழ்வும் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னுக்கு வந்து ஒரு நீச்சல் தடாகம் மாதிரி இருக்குது. பெரிய ஒரு தொட்டி மாதிரி கட்டி விட்டுருக்கணும். இதான் உறவுகளே இந்த கட்டிட தொகுதியினுடைய ஒரு முழுமையான அமைப்பு. நிகழ்வுகளையும் வந்து நீங்கள் கண்டுகளிச்சிருப்பீங்க. தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் தளத்தோடு இணைஞ்சிருங்க. தொடர்ச்சியாக தாயகத்திலிருந்து நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து பகிர்ந்து கொள்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம்.